நாங்கள் இந்த கப்பல் பயணத்தின் அடுத்த இடம் வந்து மிக்கனோஸில் இறங்கினது. இது வந்து பிரபலமான கிரீஸ் தீவுகளிலே ஒன்று. இதில் வந்து பாறை நிறைந்த இந்த ஏசியன் தீவுகளில் வந்து மரம் வந்து எளிதில் வந்து கிடைக்க இல்லையா. அதால் வந்து இந்த பல வீடுகள் வந்து கல்லால் தான் கட்டப்பட்டது. பிறகு வெயில் நிறைந்த இந்த கிரேக்க கோடை காலத்தில் வந்து வீடுகளில் வந்து விழுகிற அந்த சூரிய ஒளியை வந்து இந்த இருண்ட கற்களெல்லாம் உறிஞ்சி உள்ளே வந்து மிகவும் வெப்பமாக இருந்ததால் இந்த இடங்களை வந்து குளிர்விக்கிறதுக்காக வந்து வெள்ளை வண்ணம் தீட்ட தொடங்கினாராம். பிறகு இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் வந்து தீவுகளுக்கு வந்து நீலம் மற்றும் வெள்ளை நிற வண்ணம் தீட்ட உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதால் வந்து இருந்ததாம். அதே நேரத்தில் வந்து கிரேக்கத்தில் வந்து கொலராவும் பரவி இருந்ததால் இந்த அதுக்கு பூசப்பட்ட அந்த வெள்ளை நிறத்துக்கு உரிய அந்த லைம் என்ற சுண்ணாம்புக்கல்லேருந்து பெறப்பட்டதால் வந்து அது ஒரு கிருமி நாசினியாக இருந்ததாம். அப்போ அது சக்தி வாய்ந்ததாக இருந்ததால் வந்து அந்த நேரத்தில் இது பயன்பாடாகவும் இருந்ததாம். மற்றது இங்கே வந்து இது வந்து ஒரு ஆர்த்தடாக்ஸ் கோயில் ஒன்று. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாம் நீலமும் வெள்ளையுமாக தான் இருக்குது. நன்றி, வணக்கம்.